இயல் ஒன்று. கண்ணெனத் தகும். மூதுரை. கல்விக்கு எல்லை இல்லை. மனிதன் பிறந்தது முதல் இறுதி வரை கற்றுக் கொண்டே இருக்கின்றான். கல்வி மனிதனை உயர்த்துகிறது. கல்வியும் செல்வமாகக் கருதத்தக்கது. அது பிறருக்குத் தந்தாலும் குறையாமல் வளரும். கல்வியைப் பிறரால் கைப்பற்றவோ அழிக்கவோ முடியாது. அழியாச் செல்வமாகிய கல்வியைக் கற்றவன் எங்கும் எப்பொழுதும் சிறப்புப் பெறுவான். எனவே நாமும் கற்போம், வளம் பெறுவோம். மன்னனும் மாசறக் கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். மன்னற்குத் தந்தேசம் அல்லால் சிறப்பில்லை. கற்றார்க்குச் சென்ற இடமெல்லாம் சிறப்பு. ஔவையார். சொல்லும் பொருளும்: மாசற குறையில்லாமல், சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்து, தேசம் நாடு. பாடலின் பொருள்: மன்னனையும் குறையில்லாமல் கற்றவரையும் ஒப்பிட்டு ஆராய்ந்து பார்த்தால் மன்னனை விடக் கற்றவரே சிறந்தவர். மன்னனுக்குத் தன் நாட்டில் மட்டுமே சிறப்பு. கல்வி கற்றவருக்குச் சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நூல்வழி: இந்நூலின் ஆசிரியர் ஔவையார். இவர் ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், நல்வழி போன்ற நூல்களையும் இயற்றியுள்ளார். மூதுரை என்னும் சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது பொருள். சிறந்த அறிவுரைகளைக் கூறுவதால் இந்நூல் மூதுரை எனப் பெயர் பெற்றது. இந்நூலில் முப்பத்தொரு பாடல்கள் உள்ளன. சரியான விடையைத் தேர்ந்தெடுத்து எழுதுக. மாணவர்கள் நூல்களை டேஸ் கற்க வேண்டும். மாசற. இடமெல்லாம் என்னும் சொல்லைப் பிரித்து எழுதக் கிடைப்பது இடம் கூட்டல் எல்லாம். மாசற என்னும் சொல்லைப் பிரித்து எழுதக் கிடைப்பது மாசு கூட்டல் அற. குற்றம் கூட்டல் இல்லாதவர் என்பதனைச் சேர்த்து எழுதக் கிடைக்கும் சொல் குற்றமில்லாதவர். சிறப்பு கூட்டல் உடையார் என்பதனைச் சேர்த்து எழுதக் கிடைக்கும் சொல் சிறப்புடையார். துன்பம் வெல்லும் கல்வி. கல்வி அழகே அழகு என்பார் பெரியோர். கற்றபடி நிற்பதே அந்த அழகைப் பெறுவதற்கான வழி. கல்வி அறிவை வளர்ப்பதோடு பண்படுத்தவும் செய்யும். எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் பண்பாடு இல்லாவிட்டால் அந்தக் கல்வி பயனற்றுப் போகும். பண்பட்ட மனிதரின் புகழே பல்லாண்டு நிலைத்திருக்கும். எனவே படிப்போம் பண்பாட்டோடு நிற்போம். பார்போற்ற வாழ்வோம். ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே. நாட்டின் நெறி தவறி நடந்து விடாதே நம் நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே. மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக் கூடாது. பண்பு முறைகளிலும் மொழிதனிலும் மாறக் கூடாது. மாற்றோர் கைப்பொருளை நம்பி வாழக் கூடாது. தன் மனமில்லாக் கோழையுடன் சேரக் கூடாது. துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேணும் நீ சோம்பலைக் கொல்லும் திறன் பெற்றிட வேணும். வம்பு செய்யும் குணமிருந்தால் விட்டுவிட வேணும். அறிவு வளர்ச்சியிலே வான் முகட்டைத் தொட்டுவிட வேணும்.
வெற்றி மேல் வெற்றி வர, விருது வர, பெருமை வர, மேதைகள் சொன்னது போல் விளங்கிட வேண்டும். பெற்ற தாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும். பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். சொல்லும் பொருளும்: தூற்றும்படி, இகழும்படி. மூத்தோர், பெரியோர், மேதைகள், அறிஞர்கள். மாற்றோர், மற்றவர். நெறி, வழி, வற்றாமல், அழியாமல். பாடலின் பொருள்: நாம் நூல்களைக் கற்றதோடு இருந்து விடக் கூடாது. கற்றதன் பயனை மறக்கக் கூடாது. நம் நாட்டின் நெறி தவறி நடக்கக் கூடாது. நல்லவர்கள் குறை சொல்லும்படி வளரக் கூடாது. பெரியோர் கூறும் அறிவுரைகளை மீறக் கூடாது. பிறரிடம் பழகும் முறையிலும் பேசும் முறையிலும் பண்பு நெறி மாறக் கூடாது. பிறர் உழைப்பில் வாழக் கூடாது. தன் மானம் இல்லாத கோழைகளுடன் சேரக்கூடாது. துன்பத்தை நீக்கும் கல்வியினைக் கற்க வேண்டும். சோம்பலைப் போக்கிட வேண்டும். பிறரிடம் வம்பு செய்யும் வழக்கம் இருந்தால் அதை விட்டு விட வேண்டும். வானைத் தொடும் அளவுக்கு அறிவை வளர்த்துக் கொள்ள வேண்டும். மேலான அறிஞர்கள் கூறிய அறிவுரைகளின்படி வாழ வேண்டும். அதன் மூலம் வெற்றிகளையும் விருதுகளையும் பெருமைகளையும் பெற வேண்டும். பெற்ற தாயின் புகழும் நம் தாய்நாட்டின் புகழும் அழியாத வகையில் வாழ வேண்டும். நூல்வெளி. எளிய தமிழில் சமூக சீர்திருத்தக் கருத்துக்களை வலியுறுத்திப் பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். திரையிசைப் பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வைப் போற்றியவர். மக்கள் கவிஞர் என்னும் சிறப்புப் பெயரால் அழைக்கப்படுபவர். சரியான விடையைத் தேர்ந்தெடுத்து எழுதுக. மாணவர் பிறர் டேஸ் நடக்கக் கூடாது. தூற்றும்படி. நாம் டேஸ் சொல்படி நடக்க வேண்டும். மூத்தோர். கைப்பொருள் என்னும் சொல்லைப் பிரித்து எழுதக் கிடைப்பது? கை கூட்டல் பொருள். மானம் கூட்டல் இல்லா என்பதனைச் சேர்த்து எழுதக் கிடைக்கும் சொல்? மானமில்லா.